வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ம்.
ரொம்ப பழமையான ஒரு ஞானத்துக்கும் லேட்டஸ்ட் நியூரோ சயின்ஸுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்?
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, ஜேம்ஸ் கிங்ஸ்லாண்ட் எழுதின சித்தார்த்தாவின் மூளை புத்தகத்திலிருந்து நீங்க அனுப்புன குறிப்புகளை வச்சு இதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி.
இதுல சித்தார்த்தாரோட கதைய ஒரு சரித்திரமா மட்டும் பார்க்க போறதில்ல.
அதுக்கும் மேல.
ஆமா, அதுக்கு பதிலா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் தன்னோட மனசுக்குள்ளேயே செஞ்ச ஒரு பயணத்தை இன்னைக்கு நவீன அறிவியல் எப்படி ஸ்கேன் பண்ணி பாக்குதுன்னு தெரிஞ்சுக்க போறோம்.
வாவ்.
அவர் கண்டுபிடிச்ச விஷயங்கள் நம்மளோட டெய்லி லைஃப்ல வர ஸ்ட்ரெஸ், கவலை எல்லாத்தையும் சமாளிச்சு கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா இருக்க எப்படி உதவும். வாங்க, இத பத்தி ஆழமா பேசுவோம்.
கண்டிப்பா.
சரி, கதையை முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். சித்தார்த்தர் ஒரு இளவரசரா எல்லா வசதிகளோடும் ஒரு தங்க கூண்டுக்குள்ள வளர்றார்.
ஆமா, ஒரு பபிள்ல வாழ்றார்.
கரெக்ட். நோய், வயோதிகம், சாவு இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டமும் அவர் கண்ணுல படவே கூடாதுன்னு அவங்க அப்பா சுத்தோதனர் பாத்துக்கிறார்.
ஒரு மாதிரி ஒரு முட்டாள்களின் ஸ்வர்க்கம்னு சொல்லலாம்.
ஆனா இருபத்தொன்பது வயசுல அரண்மனையை விட்டு வெளியே வர்றப்பதான் நிஜ உலகத்தை பாக்குறார்.
ம், அந்த நாலு காட்சிகள்.
ஆமா, ஒரு வயசானவர், ஒரு நோயாளி, ஒரு இறந்த உடல். இதையெல்லாம் பார்த்ததும் அவர் வாழ்ந்துட்டு இருந்த அந்த பாதுகாப்பான உலகம் மொத்தமா உடையுது. இது அவருக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமா. புத்தகம் இந்த இடத்துல ஒரு அருமையான ஒப்பீடு செய்யுது.
சொல்லுங்க.
நாம இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கையும் கிட்டத்தட்ட அப்படிதானே இருக்கு. நமக்கு தேவையான எல்லா பொருள் வசதிகளும் இருக்கு.
ஆமா,
ஆனா மன அழுத்தம், பதட்டம் மாதிரியான மனநல பிரச்சனைகள் வசதியான சமூகங்கள்ல தான் அதிகமா இருக்குன்னு பல ஆய்வுகள் சொல்லுது.
இது உண்மைதான்.
நாமளும் நம்மளோட சொந்த டிஜிட்டல் அரண்மனைகள்ல, சோஷியல் மீடியா ஃபீடுகள்ல நல்ல விஷயங்களை மட்டும் பார்த்துட்டு ஒரு விதமான முட்டாள்களின் சொர்க்கத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ரொம்ப சரியான பாயிண்ட். அந்த உண்மையை நேருக்கு நேர் பார்த்ததும் சித்தார்த்தருக்கு ஒரு பெரிய மனநெருக்கடி ஏற்படுது.
எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி.
ஆமா, உலகத்துல இருக்கிற சந்தோஷம் எல்லாம் தற்காலிகமானது, ஒரு மாயைன்னு புரிஞ்சுக்கிறார். அதனால தன்னோட பதவி, சொத்து, குடும்பம்னு எல்லாத்தையும் விட்டுட்டு
எல்லாத்தையும் திறந்துட்டு
உண்மையான நிம்மதியை தேடி ஒரு துறவியா கிளம்பிடுறார். ரொம்ப கடுமையான விரதம், உடலை வருத்திக்கிற பயிற்சிகள்னு பல வருஷம் முயற்சி பண்றார். ஆனா அவருக்கு எந்த பதிலும் கிடைக்கல.
ஆமா, அவர் உடலை கிட்டத்தட்ட பட்டினி போட்டு சாகடிக்கிற நிலைமைக்கு போயிடுறாரு. ஆனா உடலை வருத்துறது மூலமா மனசு ஜெயிக்க முடியாதுன்னு அப்போதான் உணர்றாரு. இது ஒரு முக்கியமான திருப்புமுனை.
அந்த சமயத்துல தான் அவருக்கு ஒரு பழைய ஞாபகம் வருது.
ம், அந்த மரத்தடி சம்பவம்.
ஆமா, சின்ன வயசுல ஒரு விவசாய திருவிழாப்போ ஒரு மரத்தடியில தனியா உட்கார்ந்திருந்தப்போ எந்த முயற்சியும் இல்லாம இயல்பா ஒரு ஆழ்ந்த அமைதி நிலைக்கு போயிருப்பார்.
அதுக்கு பேரு தியானா அல்லது ஜானா நிலைன்னு சொல்லுவாங்க.
ஓ, கடுமையா முயற்சி செஞ்சு தோத்து போன நேரத்துல அந்த குழந்தை பருவத்துல கிடைச்ச அமைதி தான் சரியான வழியா இருக்குமோன்னு அவருக்கு தோணுது.
இங்கதான் நவீன அறிவியல் உள்ள வருது.
சொல்லுங்க, எப்படி கனெக்ட் ஆகுது?
ஹார்வர்ட் டாக்டர் ஹெர்பர்ட் பென்சன் செஞ்ச ஒரு ஆராய்ச்சியை பத்தி இந்த புத்தகம் பேசுது. அதுக்கு பேரு ரிலாக்ஸேஷன் ரெஸ்பான்ஸ்.
ரிலாக்ஸேஷன் ரெஸ்பான்ஸ், அதாவது தளர்வு நிலை எதிர்வினை.
ஆமா, நமக்கு டென்ஷன் ஆகும்போது நம்ம உடம்புல fight or flight mode on ஆகும். இதய துடிப்பு அதிகமாகும், மூச்சு வேகமாகும். இது நம்ம உடம்போட ஆக்சிலரேட்டர் மாதிரி.
ஆமா, ஒரு ஆபத்து வரும்போது தப்பிக்கிறதுக்கு நம்ம உடம்பு தயாராகிற நிலை அது.
கரெக்ட். தியானம் இதுக்கு நேர் எதிரான ஒரு விஷயத்த செய்யுது. அது நம்ம உடம்போட பிரேக் மாதிரி.
பிரேக் மாதிரி, ஓகே.
அறிவியல் மொழியில இத பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தை இயக்குறதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம இதய துடிப்பை மெதுவாக்குது, மூச்சை சீராக்குது, உடலையும் மனசையும் ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு வருது. சித்தார்த்தர் அந்த மரத்தடியில உணர்ந்தது இதத்தான்.
ஆனா இந்த டாக்டர் பென்சன் ஆரம்பத்துல டிரான்சென்டென்டல் மெடிடேஷன், அதாவது டிஎம் மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் சந்தேகத்தோட தானே பார்த்தாரு?
ஆமாமா, அது ஒரு ஆன்மீக விஷயம், இதுல அறிவியல் இல்லைன்னு நினைச்சார். அவருக்கு ஆரம்பத்துல பெரிய தயக்கம் இருந்துச்சு.
அப்புறம் எப்படி அவரோட மனசு மாறுச்சு?
ஆராய்ச்சி செய்ய செய்ய ஒரு ஆச்சரியமான உண்மையை கண்டுபிடிக்கிறார். நீங்க என்ன மந்திரத்தை சொல்றீங்க, எந்த முறையை பின்பற்றீங்கங்கிறது முக்கியம் இல்ல.
அப்போ எதுதான் முக்கியம்?
முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க கவனம் சிதறும் போதெல்லாம் அதை திட்டாம கோபப்படாம மெதுவா மறுபடியும் உங்க மூச்சு மேலேயோ இல்ல ஒரு வார்த்தை மேலேயோ கொண்டு வர்றதுதான்.
ஓ, அந்த திரும்ப கொண்டு வர்றதுதான் விஷயமா?
ஆமா, அந்த செயல்பாடு தான் அந்த தளர்வு நிலைய உருவாக்குது. அதுதான் மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான சாவி.
இது ஒரு படி மேல போய் நம்மளோட ஆயுள்லயும் தாக்கம் ஏற்படுத்துதுன்னு ஒரு குறிப்பு இருக்கு, அது உண்மையா?
டெலோமரேஸ் பத்தி கேக்குறீங்களா?
ஆமா, அதேதான். டெலோமரேஸ் அப்படின்னு ஒரு என்சைம் பத்தி சொல்லியிருக்கு.
ஆமா, இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நம்ம செல்களோட முனையில டெலோமியர்ஸ் அப்படின்னு ஒரு பாதுகாப்பு உறை இருக்கும். ஒரு ஷூலேஸ் முனையில இருக்கிற பிளாஸ்டிக் மாதிரி.
ஓகே.
ஒவ்வொரு முறை செல் பிரியும் போதும் இந்த உறை கொஞ்சம் கொஞ்சமா சின்னதாகிட்டே வரும். இதுதான் வயதாகிறதோட ஒரு முக்கியமான அடையாளம்.
அப்போ மன அழுத்தம் இதை வேகப்படுத்துமா?
ஆமா, டெலோமரேஸ்ங்கிற என்சைம் இந்த உறைய பாதுகாக்க உதவுது. மன அழுத்தம் அதை குறைக்கும்.
சரி, அப்ப தியானம் இந்த என்சைம் அதிகரிக்குமா?
சில ஆரம்ப கட்ட ஆய்வுகள் அப்படிதான் சொல்லுது. தொடர்ச்சியா தியானம் செய்யறவங்களுக்கு இந்த டெலோமெரேஸ் என்சைமோட செயல்பாடு அதிகமா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்போ தியானம் செஞ்சா வயசாகிறத தள்ளி போடலாமா?
அப்படி நேரடியா சொல்லிட முடியாது. ஆனா மன அழுத்தம் நம்ம உடம்ப செல் அளவுல எப்படி பாதிக்குதோ அதுக்கு ஒரு மாற்று மருந்தா தியானம் செயல்பட வாய்ப்பு இருக்கு. மன அமைதிங்கிறது வெறும் உணர்வு மட்டும் இல்ல, அது நம்ம பயாலஜிலேயே மாற்றத்தை ஏற்படுத்துதுங்கிறது தான் இங்க முக்கியமான பாயிண்ட்.
வாவ், ரொம்ப ஆழமான விஷயம். சரி, கடுமையான துறவரமும் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்ட சித்தார்த்தர் அப்புறம் என்ன வழிக்கு போனார்? அதுதான் நடுவழி இல்லையா?
ஆமா, அதுதான் அவரோட மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, மிடில் பாத்.
அதாவது உலக இன்பங்கள்ல மூழ்கி வாழ்க்கையை வீணாக்குறதும் தப்பு.
அதே மாதிரி உடலை ரொம்ப வருத்தி தன்னைத்தானே சித்திரவதை செஞ்சுக்கிறதும் தப்பு.
இந்த ரெண்டு உச்சநிலைகளுக்கும் நடுவுல ஒரு சமநிலையான பாதை.
கரெக்ட், இதுதான் நடுவழி.
இத விளக்கறதுக்கு இரண்டு அம்புகள்னு ஒரு உவமை இருக்கே, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. நம்ம வாழ்க்கையில வர துன்பத்தை அவரு ரெண்டு அம்புகளுக்கு ஒப்பிடுறாரு. மொத அம்புங்கிறது தவிர்க்க முடியாத வலி.
தவிர்க்க முடியாதா?
உதாரணமா?
உதாரணமா, நமக்கு உடம்புல ஏற்படுற வலி, ஒரு விபத்து, இல்ல ஒருத்தர் நம்மள காயப்படுத்துற மாதிரி பேசுறது. இந்த மொத அம்பை யாராலையும் தவிர்க்க முடியாது. இது வாழ்க்கையோட ஒரு பகுதி.
சரி, ஆனா ரெண்டாவது அம்பு?
ரெண்டாவது அம்பு தான் நாமளே நம்ம மேல எய்துகிறோம்.
நாமளேவா? எப்படி?
முதல் அம்பு பட்டதும் நாம மனசுக்குள்ளேயே புலம்ப ஆரம்பிப்போம். ஐயோ, எனக்கேன் இப்படி நடக்குது, அவ எப்படி என்ன பார்த்து அப்படி பேசலாம், ஏன் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குன்னு கோபம், வருத்தம், கவலைன்னு ஒரு பெரிய மனப்போராட்டத்தையே நடத்துவோம்.
ஆமா, அது நடக்கும்.
இந்த மனப்போராட்டம் தான் ரெண்டாவது அம்பு. இது முதல் அம்பை விட அதிக வலிய கொடுக்கும்.
வாவ்! அப்போ முதல் அம்பு வலிய கொடுத்தா ரெண்டாவது அம்பு வேதனைய கொடுக்குது.
சரியா சொன்னீங்க.
புத்திசாலித்தனம் என்னன்னா, மொத அம்பை ஏத்துக்கிட்டு ரெண்டாவது அம்பை நம்ம மேல நாமளே எய்துக்காம இருக்கிறது தான்.
மிக சரியா சொன்னீங்க. இந்த ரெண்டாவது அம்பை தவிர்க்கிற பயிற்சிக்கு பேர் தான் மைண்ட்ஃபுல்னஸ் அல்லது விழிப்புணர்வு.
நடக்கிறத நடக்கிறபடியே எந்த விமர்சனமும் இல்லாம பார்க்க கத்துக்கிறது.
கரெக்ட்.
இதுக்கு நவீன காலத்துல ஒரு உதாரணம் இருக்கே, ஜான் கபாட்சன் உருவாக்குன அந்த எம்பிஎஸ்ஆர் திட்டம்.
ஆமா, விழிப்புணர்வு அடிப்படையிலான மன அழுத்த குறைப்பு திட்டம். நாள்பட்ட வலியால கஷ்டப்படுறவங்களுக்கு இத கத்துக் கொடுக்கறாங்க.
அவங்களுக்கு வலிய குறைக்கிறாங்களா?
இல்ல, அதுதான் விஷயம். அந்த திட்டத்தோட நோக்கம் வலிய குறைக்கிறதில்ல. ஏன்னா முதல் அம்பான அந்த உடல் வலிய அவங்களால நிறுத்த முடியாது.
அப்ப என்ன பண்றாங்க?
அந்த வலியோட எப்படி வாழ்றதுன்னு அவங்களுக்கு கத்துக் கொடுக்கறாங்க. வலி வரும்போது ஐயோ வலிக்கிறதேன்னு பதறாம, சரி உடம்புல இந்த இடத்துல ஒரு வலி இருக்குன்னு அத ஒரு சாட்சியா நின்னு கவனிக்க பழகுறாங்க.
இதனால என்ன ஆகும்?
இதனால வலியோட உணர்வு அப்படியே இருந்தாலும் அதனால ஏற்படுற மனவேதனை, அதாவது ரெண்டாவது அம்பு, பெருமளவுக்கு குறைஞ்சிடுது.
இது நம்ம மூளையிலேயே மாற்றத்தை ஏற்படுத்துமா, நியூரலாஜிக்கலா?
கண்டிப்பா. தியானம் செய்யும்போது நம்ம மூளைய ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல வலியோட தீவிரத்தை கட்டுப்படுத்துற பகுதிகள் வழக்கம் போல செயல்படுது.
ஆனா
அந்த வலிய பத்தின கவலை, பயம், பதட்டத்தை கட்டுப்படுத்துற மூளையோட முற்பகுதிகள், அதாவது ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், ரொம்ப அமைதியா இருக்கு.
ஓ, சிம்பிளா சொல்லணும்னா
சிம்பிளா சொல்லணும்னா, தியானம் உங்க மூளையோட வயரிங்கே மாத்தி துன்பத்தை நீங்க உணர்ற விதத்தையே மாத்துது.
மூளையோட அமைப்பே மாத்துதுன்னு சொல்றீங்க. இது ரொம்ப ஆழமான விஷயம். இது சித்தார்த்தரோட இன்னொரு முக்கியமான போதனையோட நேரடியா இணையுதுன்னு நினைக்கிறேன்.
ம் நான் பத்தின கருத்தா?
ஆமா, நான் அப்படிங்கிற உணர்வே ஒரு மாயைங்கிற கருத்து. அத பத்தி கொஞ்சம் பேசுவோமா?
நிச்சயமா. இதுதான் அவரோட போதனைகள்லே ரொம்ப புரட்சிகரமான, அதே சமயம் புரிஞ்சுக்க கொஞ்சம் கடினமான ஒரு கருத்து.
அதுக்கு பேரு நானின்மை அல்லது அனத்தா, இல்லையா?
ஆமா, அனாத்தா. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம உடல், நம்ம உணர்ச்சிகள், நம்ம எண்ணங்கள், இந்த மாதிரி நம்மளோட அஞ்சு கூறுகளும் நிரந்தரமானதில்ல.
அது மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமா, அதனால இதுல எதுவுமே ஒரு நிலையான மாறாத நான் கிடையாதுங்கிறாரு.
ஒரு நிமிஷம், அப்போ நான் ஒருத்தர் இல்லையா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
நல்ல கேள்வி.
நான்னு ஒருத்தரே இல்லைன்னு அவர் சொல்லல. ஆனா நாம நினைக்கிற மாதிரி நம்ம உடம்புக்குள்ள ஒரு நிலையான தனிப்பட்ட ஆத்மா மாதிரி ஒரு பொருள் இல்லைன்னு சொல்றாரு.
அப்போ நான்னா என்ன?
நான்கிறது ஒரு பொருள் இல்ல, அது ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸ், ஒரு நதி மாதிரி.
நதி மாதிரியா?
ஆமா, நதியில இருக்கிற தண்ணி ஒவ்வொரு நொடியும் மாறிட்டே இருக்கும். ஆனா நாம அதை யமுனை நதின்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம நான்கிற உணர்வும். அது எண்ணங்கள், உணர்ச்சிகளோட ஒரு தொடர்ச்சியான ஓட்டம்.
இந்த எண்ணம் எப்படி நமக்கு உதவ முடியும் பிராக்டிக்கலா?
நான்கிற அந்த இறுக்கமான பிடி தளரும் போது நமக்கும் மத்தவங்களுக்கும் இடையிலான வேறுபாடு குறையுது. கருணை இயல்பா வளருது. நம்மளோட தோல்விகளை, அவமானங்களை ரொம்ப பர்சனலா எடுத்துக்க மாட்டோம்.
ஏன்னா அந்த அவமானப்பட்ட நான் கூட நிரந்தரம் இல்லைன்னு நமக்கு தெரியும்.
எக்ஸாக்ட்லி.
இந்த புத்தகத்துக்கு வர்ற யாசா என்ற பணக்கார இளைஞனோட கதை இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, யாசா.
அவன்கிட்ட எல்லா வசதிகளும் இருக்கு. ஆனா ஒரு நாள் ராத்திரி அவனோட சொந்த மன ஓட்டத்தாலேயே ரொம்ப குழம்பி போய் இது துன்பம், இது வேதனைன்னு புலம்பிக்கிட்டே வீட்டை விட்டு வெளியே ஓடி வர்றான். இது இன்னைக்கு பல பேர் சந்திக்கிற பிரச்சனை தானே?
ஆமா, இதுக்கு பின்னால இருக்க அறிவியல் தான் மூளையோட இயல்பு நிலை செயல்பாடு பிணையம், அதாவது டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்.
அது நம்ம மூளையோட ஆட்டோ பைலட் மோடு மாதிரி.
கரெக்ட். நாம எந்த வேலையும் செய்யாம சும்மா இருக்கும்போது நம்ம மனசு தானா கடந்த காலத்தை பத்தியோ எதிர்காலத்தை பத்தியோ இல்ல நம்மளை பத்தின சுய விமர்சனங்கள்லயோ மூழ்கிடும்.
ஆமா, ராத்திரி தூங்க போகும்போது தேவையில்லாத எல்லா கவலையும் வரிசையா மனசுல ஓடுமே, அது மாதிரி தானே?
அதேதான். இதனாலதான் நம்மள பலர் தனியா இருக்கும்போது நிம்மதியா இல்லாம ஒரு விதமான பதட்டத்தோட உணர்றோம். இந்த இயல்பு நிலை பிணையம் தான் யாசாவோட மன உளைச்சலுக்கு காரணம்.
அப்போ சித்தார்த்தர் யாசாவுக்கு என்ன கத்துக் கொடுத்தார்?
அந்த மன ஓட்டத்தோட சண்டை போடாத, அதை நிறுத்தவும் முயற்சி செய்யாத.
அப்ப என்ன செய்யணும்?
அதுல வர்ற எண்ணங்களோட உன்னை அடையாளப்படுத்திக்காம அது பாட்டுக்கு வந்துட்டு போறத ஒரு சாட்சியா நின்னு கவனி, அவ்வளவுதான்.
அப்போ தியானம்ங்கிறது இந்த ஆட்டோ பைலட் மோட ஆஃப் பண்ணிட்டு மனசை நிகழ்காலத்துக்கு கொண்டு வர்ற ஒரு பயிற்சி.
ஆஃப் பண்றதுன்னு சொல்றதை விட அதை கவனிக்க ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த எண்ணங்கள் நான் இல்ல, அது வெறும் எண்ணங்கள்னு புரிஞ்சுக்கிறப்போ அது நம்ம மேல செலுத்துற அதிகாரம் குறைஞ்சிடுது. யாசாவுக்கு கிடைச்ச விடுதலை அதுதான்.
அப்போ மொத்தத்துல பார்த்தா சித்தார்த்தரோட தனிப்பட்ட தேடல்ங்கிறது ஒரு ஆன்மீக பயணம் மட்டும் அல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு ஆழமான உளவியல் மற்றும் நரம்பியல் ஆய்வு. அவர் தனக்குள்ளேயே ஒரு பிரயோகசாலையை உருவாக்கி மனித மனசோட செயல்பாடுகளை ஆராய்ஞ்சிருக்காரு.
கரெக்ட். இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் தன்னோட அனுபவம் மூலமா கண்டுபிடிச்ச உண்மைகளை இன்னைக்கு நாம எஃப்எம்ஆர்ஐ ஸ்கேனர், இஇஜி மெஷின்னு நவீன கருவிகளை வச்சு உறுதிப்படுத்துறோம்.
இது எந்த ஒரு மதத்தை பத்தினதும் இல்ல.
இல்ல, இது நம்ம மூளைய புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைய இன்னும் கொஞ்சம் சிறப்பா நிம்மதியா மாத்திக்கிறதுக்கான ஒரு நடைமுறை மனப்பயிற்சி, ஒரு பிராக்டிக்கல் டூல்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை.
ம்.
இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி ஒரு நிலையான மாறாத நான்ங்கிற உணர்வு ஒரு மாயைன்னு ஒரு நிமிஷம் கற்பனை செஞ்சுப்போம். அப்போ இன்னைக்கு உங்க மனசுல வர்ற எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் நீங்கன்னு பார்க்காம உங்க விழிப்புணர்வுல வந்துட்டு போற மேகங்கள் மாதிரி கவனிச்சா,
ஒரு சாட்சியா பார்த்தா.
ஆமா, அப்படி பார்த்தா நீங்க இந்த உலகத்தை பார்க்கிற விதத்துல என்ன மாற்றம் வரலாம் யோசிச்சு பாருங்களேன்.